அரசு விழா கொண்டாடுவதற்கு முன்பாகவே மக்களால் திறக்கப்பட்டு மக்களால் வசூல் செய்யப்பட்டு அரசியல்வாதிகளை உள்ளடக்கிய ஒரு விழா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுடைய மந்திரிகள் போட்டி போட்டுக் கொண்டு இந்த இடத்திற்கு வருகிறார்கள் என்றால் தேவேந்திர குல வேளாளர்களின் ஓட்டு வங்கியை தேடி நாடி வருகிறார் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் நீங்க வரலாற்று சூழலை எடுத்து பார்த்தால் நாம் சமூக அமைப்பினை தோற்று போயிருக்கிறோம் குறிப்பாக அரசு எல்லாம் படுதோல்வி அறிந்திருக்கிறோம் என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவிடுகிறேன் ஏன் என்று கேட்டால் இந்த தமிழ்நாட்டிலே கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வாழக்கூடிய ஒரே சமூகம் வந்து தேவேந்திர வேளாளர் சமூகம் ஒரே பதினெட்டு பட்டியா பட்டியல் உண்டு இம்மானுவேல் சேரன் அவர்கள் அன்றைய தினத்திலே ஆதிக்க சக்தியிலால் அரசியலுக்கு அவர் முன்னெடுக்கும் போது அவர் படுகொலை செய்யப்பட்டார் அன்றைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் குடும்பத்தின் மேல் ஒரு அக்கறை கொண்டதனால் பாசம் கொடுத்தருக்கு குடும்பத்தாருக்கு வந்து செட்டுராம்பட்டியில வந்து இருந்தாங்க அப்போதே இந்த கிராமம் வந்து செட்டுராம்பட்டி கிராமம் எங்களுக்கு தாய் கிராமமாக தாய் எவ்வளவு ஒரு குழந்தைக்கு முக்கியமோ அதே போல இந்த செங்குடைய கிராமம் எங்களுக்கு இருந்தது மிக்க மகிழ்ச்சி இன்னும் ஒரு காலகட்டத்தில் நடந்தாலும் எங்களுடைய தந்தையார் அவர்கள் சாத்தூருக்கு வந்து வரும்போது ஒரு மருத்துவராக வந்தார்கள் தந்தையார் செல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஜனங்கள் எனக்கு நல்லா தெரியும் அவங்ககிட்ட வைத்தியமான வரும்போது சும்மா வர மாட்டாங்க நல்லா தெரியும் நம்ம கிராமங்களில் விளையக்கூடிய வென்றிக்காவை கொண்டு வருவாங்க அவங்க வரவே கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி அவங்களுடைய பங்கு இருந்து வென்றிக்காக கொண்டு வருவாங்க அதே மாதிரி நாட்டு கோழி நான் நம்மளுடைய பதினைந்து போட்டியில இருந்து நம்முடைய உழவுக்காக கொடுத்ததான் அவங்கள்ட்ட விளையக்கூடிய காய்கறிகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள் இதை எதற்காக கொடுத்தார்கள் என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தா நான் இமான மருமகன் இன்னைக்கு மருத்துவராக பணி முடியாது என்ற ஒரு காரணத்தினாலும் அவருடைய கிராமத்தை போற்றும் வகையில சொந்த உறவுகள் நமக்கு வந்து பண்ணாங்க நான் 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 படிச்சிருக்கேன் சிறு பழனா இருக்கும் போது பல்லட்டுப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கிணறுகள்ல நீச்சல் கற்றுக்க நீச்சல் கற்றுக்கொண்ட இடம் என்னது இந்த கிராம சூழ்நிலையில இந்த கிராமத்தை விட்டு நான் பிரித்து பார்க்க முடியாது இன்றும் என் நினைவில் வந்து என்னுடைய பள்ளி பருவ காலங்கள் வந்து இந்த கிராமத்தை சுற்றி தான் இருக்கிறது என்னுடன் பள்ளி பயின்றவர்கள் சில இறந்து போய்விட்டார்கள் நல்லாஞ்செட்டியில் உள்ள கற்பசாமி தெரியும் சந்திர கற்பசாமி மிகப்பெரிய கபடி பிளேயர் அப்ப நல்லாஞ்செட்டி பட்டி வட்டி மிகப்பெரிய கபடி விளையாடக்கூடிய ஒரு ஒரு பதினெட்டு பட்டி நல்லா வரும் அப்பேற்பட்ட விளையாட்டில் சிறந்து விளங்கிய அந்த பதினெட்டு பட்டி விவசாயத்தில் சிறந்து விளங்கிய ஒரு பதினெட்டுப்பட்டி அப்பேற்பட்ட அந்த ஒரு கிராமத்துக்கு சொந்தக்காரன் என்ற அடிப்படையில் லட்சுமி குடும்பமாக கூட என்னுடைய நண்பர் தான் மகார சங்கத்துறைக்கு பொதுச்செயலர் இருக்க அண்ணே ரவீந்திரநாத் சகோதரர் தான் கலெக்டராக இருந்தாங்க அவங்க தான் எங்கள் அம்மாவோட படிச்சவங்க நாங்க பெண் குழந்தைகளும் இங்க படித்தாங்க

விஷயத்தை சொல்றேன் ஆரம்ப காலத்தில் அரசியல் எங்க இருந்து ஆரம்பிக்கப்பட்டது கோயில் இருக்கக்கூடிய வழிபாட்டுல இருந்து ஆரம்பிக்கப்பட்டது கோயிலுடைய வழிபாடு என்பது சிலையில இருந்து ஆரம்பிக்கப்பட்டது இப்பொழுது இந்த கோல்வார்பட்டியுடைய பதினெட்டு பட்டிக்கு கோல்வார்பட்டி ஜமீனாக இருந்தது ஏன் என்று கேட்டால் இரவு நேற்று நான் இங்க வந்தேன் கட்டமும் வந்து தன்னுடைய படை தலைவர் இந்த இடத்தில் வைத்திருந்தார் என்பதை காட்டிலும்

வீரன் சுந்தரலிங்கம் அவர்களெல்லாம் நாட்டுக்காக போராடினார்கள் வெள்ளிக்காலாடி நாட்டுக்காக போராடினார்கள் கூட கோவை மாவட்டத்தில் ஊர்ல ராமசாமி ஒருவருக்கு அவர்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி அவருடைய தியாகத்தை போட்டியார் அவர் என்ன பண்ண ஆங்கிலருக்கு எதிராக வரிகோட இயக்கத்தை நடத்தி இருக்கிறார் அப்ப வீரத்திலும் சிறந்து விளங்கி இருக்கிறோம் சொல்வார்கள் நம்முடைய சமூகத்தில் இவ்வளவு தலைவர்கள் என்று ஏன் என்று கேட்டால் நாம் தான் ஆங்கிலேயர் போராடிய ஒரு வீரர்களாக இருந்ததுனால இவ்வளவு தலைவர்கள் நீங்க எவ்வளவு தலைவர்களாக இருக்கணும் ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்படுகிறேன் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவேந்திர வேளாண் சங்கங்களாக சங்கமிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு

ஜாரியுக்கு நமக்கு அரசுழா கொடுக்கப்பட்டுள்ளது அவரும் ஒரு அங்கீகாரத்துடன் இருக்கிறார் அதனால சிலை வைக்கிற எந்த விதமான ஒரு குளறுபடி வராது ஆகியால் ரெண்டு மூணு பேரு கேட்டாங்க திமுக அரசுக்கு நன்றி செலுத்த ஆமா நன்றி செலுத்த தான் செல்வோம் கேட்டனா நன்றி மறப்பது நன்றெல்லாம் நன்ற அன்றை மறப்பது ஏன் என்று கேட்டால் பல உயிர்கள் தியாகம் பண்ணி இந்த அரசு விழா பெறுவதற்கு இந்த மணிமண்டல பெறுவதற்காக பல உயிர்கள் தியாகம் பண்ணியிருக்காங்க இந்த சமூக விடுதலைக்காக இன்னும் நம்முடைய இளைஞர்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சுதந்திரம் படித்தாலும் தேவேந்திர வேளாண்மைக்கான அடையாள மீட்பான பட்டியலுக்கான ஒரு சுதந்திரத்தை நோக்கி நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் நினைவு கொள்ள வேண்டும் பட்டியலின மாற்றமே இந்த விடுதலை சமூகத்துடைய விடுதலைக்கான மாற்றம் என்பதை நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன் எனக்கு மிக ஒரு இன்னும் என்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய சமூகம் கோயில்களில் கூட நமக்கு முதன்முறையாக கொடுக்க கூடிய சமூகம் அறுபது கோயிலுக்கு மேலே நாம் என்ன செய்யணும் எப்படி தாழ்த்தப்பட்ட இடத்தை கொண்டு செல்லாது என்று போகும்போது நம்முடைய மக்கள் அப்போ இந்த ஜமீனுக்கு வழி கொடுத்தாதனால் எவெல்லாம் வழி கொடுக்கலையோ எல்லாம் என்ன பண்ணான் தாழ்த்தப்பட்ட அந்த இடத்துல கொண்டு போய் சேரும் ஆனாலும் என்றோ ஒரு நாள் விடியும் அந்த விடிய பற்றிய வெளியேற்றமாக முடியும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்த பதினெட்டுப்பட்டி தேவ்துறை வேளாளர் மகாஜன சங்கத்தின் அனைவருக்கும் நன்றி விளைவு நன்றி வணக்கம்